சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2052, மெய்கண்டார் ஆண்டு 801, மாசி திங்கள் சோபகிருத ஆண்டு 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 12 செவ்வாய்க்கிழமை, இரண்டாம் வளர்பிறை காலை 11:15 மணி வரை, ரேவதி விண்மீன் நள்ளிரவு 1 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 679வது திருக்குறள். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரே ஒட்டிக்கொளல். மாசி திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அல்லி மலர் மேலையனும் மரபின்னனையானும் சொல்லிப் பரவி தொடர ஒன்னா சோதியோர் கொல்லை வேடர் நின்று கும்பிட முல்லை அயலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானைப் பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீரா நோய் தித்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழதின் சிலையைக் கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோப்பா சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசாமி அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் தலம் இரும்பை மாகாளம் இரண்டாம் திருமுறை. அட்டகாலந்தனை வவ்வினான் அவ்வரக்கன்முடி 8 மற்றும் 22 இரவுன்றினான் இட்டமாக இருப்பான் அவன் போல் இரும்பை தன்னுள் மட்டுவார்ந்த பொழில் சூழ்ந்து எழிலாரும் மாகாளமே. சிவஞான போதம்.
அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் உந்தி 19. எல்லோர்க்கும் காலன் துறவு ஈவானியா ஈவா ஐயாமுன் நல்லோர் துறப்பர்தாம் உந்தீபர நன்றறிவார்கள் என்றுந்தீபர. அந்தாதி. குருமணி நினது திருவடி பற்றி குன்றங்கள் நிறைந்த ஐம்பொறிகள் கருகிட அதனால் கலங்கு மென்மயக்கத்தைக் கருணையால் போக்கி திருமுறைச் சமய சிந்தனைக்கேற்ற திறனருள் பாடல்கள் கொண்டு அருச்சனை முதலாம் தமிழ் வழிபாட்டில் அகம் மகிழ்வுற அருள் செய்யே செய்யமேனிய நாம் தில்லை அம்பலவன் செய்யிலை உமையுடன் இடவ துய்ய ஊதியினில் கட்சி தந்திடும் சீர்குளவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவு வைராக்கியமை நூலை விளம்பிய அருள் முதல்வா உய்யுமாறு உளத்திலிருந்தருள் புரிவாய் உயர்தவ வடிவாம் முனிவா வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம்பரச் செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலையை நின்னருள் பெருக்கால் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்தாண்டாய் மனிதனல் விரவி வாய்த்தது வேறெனக் கருதி சூழ்ந்தனல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்தருள் குருமணியே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். சிற்றம்பலம்.